சர்க்கரை நோயாளிகள் அதிகம் உள்ள மாநிலம் எது? Option A Tamil Nadu, B Kerala, C Rajasthan, D Punjab. சரியான விடை பி கேரளா. நாட்டு மக்களுக்கு இன்டர்நெட் சேவையை இலவசமாக வழங்கும் நாடு எது? ஆப்ஷன் ஏ வட Korea, B Cyprus, C Sweden, D Denmark. சரியான விடை டி டென்மார்க். உலகில் மிக நீண்ட நாட்கள் வாழும் விலங்கு எது? ஆப்ஷன் ஏ முதலை, பி கரடி, சி யானை, டி பன்றி. சரியான விடை ஏ முதலை. பெண்ணுறுப்பு லூசாக இருக்கும் பெண்களிடம் சுகத்தை அனுபவிக்க என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ உடலுறவு பொசிஷன் மாத்தி செய்தல், பி கால்களை மேல் தூக்கி பின்னால் செய்வது, சி பின்னால் நின்று கொண்டு உடலுறவு, டி ஆணுறை மாட்டி உடலுறவு செய்தல். சரியான விடை ஏ பி சி.